அரசியல் நெறிமுறைகளை சொன்னதோடு பீஷ்மர் நிறுத்தவில்லை. இறைவனுடைய நாமாக்களை ஒவ்வொருவரும் சொல்லணும். ஏன்னா இந்த கலியுகத்துல நா தழும்பேற இறை கருட புராணம் அழகாக சொல்கிறது. இறைவனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல உன்னுடைய செருக்கு, தன்முனைப்பு, நான் என்கின்ற அகந்தை, மமகாரம் எல்லாம் உன்னை விட்டு வெளியே அகந்தையை அழித்து இந்த மண்ணிலே வாழ்ந்தால் இறைவனுடைய அனுகிரகம் உண்டு. பாரதம் என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க ஒரு அறநூல். அறத்திற்கு மாறாக யாரெல்லாம் செயல்படுகிறீர்களோ அவர்கள் இத்தனை ஜென்மங்கள் அல்ல, இந்த ஜென்மம் அல்ல, ஏழேழு பிறப்பிக்கும் நீங்கள் அதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்று வலியுறுத்திய அற்புதமான இதிகாசம். அதனாலதான் மிக அழகாக அரசியல் நெறிமுறைகளை மட்டும் சொல்லிவிட்டு அம்பு படுக்கையில் இருக்கக்கூடிய பீஷ்மர் சும்மா இருந்திருக்கலாம். ஆனா அப்படி சொல்லல. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தையும் சொல்கிறார். இறைவனுடைய 1000 நாமாவளிகளை சொல்லுங்கள். நாமத்தை நா தழும்பேற சொல்ல சொல்ல இன மனதிற்குள்ளே உங்களையும் அறியாமல் இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியே புறப்பட்டு போகும்.